வணக்கம். பல வகையான தீர்த்தங்கள் நமக்கு ஒரே இடத்துல அமுதத்திற்கு ஈடாக கிடைக்குதுன்னா அது அந்த தீர்த்தமலையில தான் கிடைக்கும். இந்த தீர்த்தமலை தமிழ்நாட்டில் தர்மபுரி மாவட்டத்தில் அரூர் வட்டத்திற்கு உட்பட்ட ஒரு கிராமமாக அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட இந்த இடத்த ட்ரெக்கிங்னு சொல்லக்கூடிய மலை ஏறும் பயணமாக வட தமிழக இளைஞர்கள் இந்த இடத்தை தேர்வு செஞ்சுருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த தீர்த்த மலையில 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு கம்பீரமாக காட்சியளிக்குது தீர்த்தகிரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களால் கட்டப்பட்டது. இதற்கான பல கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றது. இந்த கல்வெட்டுகள் மூலமா சோழ வம்சத்தினுடைய பெரும் ரகசியங்கள் உலகுக்கு தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தீர்த்தமலையில் உள்ள கோவிலுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தையே ஆண்ட ராஜேந்திர சோழன் அடிக்கடி வருவாராம். அதிலும் அவர் கையாலே சிவபூஜை செய்வார் என்றும் கல்வெட்டுக்களிலிருந்து அறிய முடிகிறது. இவர் மட்டுமின்றி அந்த கால புலவரான அருணகிரிநாதர் உட்பட பல்வேறு புலவர் பெருமக்கள் வந்து பாடிய தலமாக அறியப்படுகிறது. இப்படி உருவான இந்த தீர்த்தமலைக்கும் ஒரு தல வரலாறு உள்ளது. ஒரு நாள் வனவாசத்தின் போது ராமனோடு வனத்தில் இருந்த சீதையை மாய வேலைகள் செய்து கடத்திச் சென்றான் ராவணன். சீதையை மீட்பதற்காக ராவணனுடன் யுத்தம் செய்தார் ராமபிரான். அந்த யுத்தத்தில் ராவணன் வதம் செய்யப்பட்டான். இதையடுத்து ராமர் அயோத்தி திரும்பினார். வழியில் இந்த தலத்திற்கு வந்தபோது சிவபூஜை செய்ய விரும்பினார். பூஜைக்கு தேவையான தீர்த்தத்தை காசியில் இருந்து கொண்டு வரும்படி அனுமனிடம் ராமபிரான் கூறினார். ஆனால் அனுமன் வந்து சேருவதற்கு காலதாமதமானது. எனவே ராமர் தனது பாணத்தை எடுத்து அங்கிருந்த மலை மீது விடுத்தார். ராமர் விட்ட பாணம் பாறையை பிளந்துவிட்டு தீர்த்தமாக உருவெடுத்தது. அந்த தீர்த்தத்தை கொண்டு ராமர் சிவபூஜையை நடத்தி முடித்தார். ராமரின் பாணத்தால் உருவானதால் இதற்கு ராமதீர்த்தம் என்றும் பெயர் வந்தது. அப்படிப்பட்ட இந்த ராமதீர்த்தம் மரம், செடி, கொடி, இலைகளில் இருந்தும் பாறைகளிலிருந்தும் இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட அரிய தீர்த்தம். ஸ்ரீராமனுக்காக அருளப்பெற்ற இந்த தீர்த்தத்தில் ஸ்ரீராமஜெயம் என்று கூறிக்கொண்டு மூழ்கி எழுந்தால் சகல பாவங்களும் நீங்கும் என்று புராணங்கள் கூறுகின்றது. இப்படி ராமபிரான் தென்னிந்தியாவில் சிவபெருமானை இரண்டிடங்களில் பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்துள்ளார். அதில் ஒன்று பெருஞ்சிறப்பு பெற்ற ராமேஸ்வரம், மற்றொன்று தீர்த்தங்கள் நிறைந்த இந்த தீர்த்தமலை. அடுத்தபடியாக அங்குள்ள குமார தீர்த்தம். முருகனை தேவசேனாதிபதியாக நியமித்த போது இத்தீர்த்தத்தால் முருகனுக்கு அபிஷேகம் செய்தனர் என புராணங்கள் கூறுகிறது. முருகனுக்காக வழிபடப்பட்ட இத்தீர்த்தத்தை தெளித்து கொள்வதாலும் பருகுவதாலும் உயர்ந்த வாழ்வும் ஞானமும் பெருகுமாம்.
அடுத்ததாக கௌரி தீர்த்தம். இது அன்னை வடிவாம்பிகையாக வழங்கப்படுகிறது. இத்தீர்த்தத்தை கொண்டு இறைவனை வழிபாடு செய்ததால் அன்னை வடிவாம்பிகை இறைவனை மணந்தார். இறைவனின் இடப்பாகத்தில் இடம் பெற்றவள் என புராணங்கள் கூறுகிறது. இதனை கொண்டு அம்மை அப்பரை வணங்கினால் திருமண பாக்கியம் கிடைக்கும். திருமணம் தடையாக இருக்கும் சகல தோஷங்களும் நீங்கிவிடும். இல்லறம் நல்லறமாக துவங்குமாம். அடுத்ததாக அகஸ்தியர் தீர்த்தம். அகஸ்திய மாமுனிவரின் அல்சர் என்னும் குன்ம நோயை நீக்க இறைவனால் அருளப்பெற்றது. இத்தீர்த்தத்தில் தாமிர சத்துக்களும் மூலிகைகளின் சக்தியும் கொண்டதால் இத்தீர்த்தத்தை குடிக்கவும் உணவு சமைக்கவும் பயன்படுத்தி வந்தால் அல்சர் நீங்கி ஜீரண சக்தி கிடைக்கும். வயிற்று வலியும் குணமடையும். அடுத்ததாக அக்னி தீர்த்தம். அக்னி தேவனின் பெண் ஆசையால் ஏற்பட்ட பாவங்களை போக்கிய தீர்த்தம் இது. இதனால் உடலின் தட்பவெப்பம் சமமாகும். ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடித்தல் போன்ற நோய்கள் நமக்கு குணமாகும். இத்தகைய புண்ணிய தீர்த்தங்கள் நிறைந்த மலையில் தீர்த்தகிரீஸ்வரராக அமைந்துள்ளது இங்குள்ள ஆலயம். இந்த ஆலயம் 1000 வருடங்களுக்கு மேலான பழமை வாய்ந்தது. 1041 ராஜராஜ குலோத்துங்க சோழனால் திருப்பணி நடைபெற்ற பழமையான கோவில். அருணகிரிநாதர் இத்தலம் குறித்து பாடல்கள் பாடியுள்ளார். மலை மீது அமைந்த அற்புத சிவஸ்தலம் இது. இந்த மனித பிறவி எடுத்தவர்கள் அனைவருமே நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழவே ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அது நடக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. உலகில் நோய்வாய்ப்படாத மனிதர்களே இல்லை எனலாம். இறைவனிடம் நாம் செய்யும் முக்கிய பிரார்த்தனையே இறைவா ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடு என்பதுதான். அவரவர் கர்ம வினைப்படியே நோய்கள் மனிதர்களை தாக்குவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. என்றாலும் இறைவனிடம் நாம் செய்யும் பிரார்த்தனையின் பலனாக நோய்கள் தீரக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பையும் ஆலயங்கள் மூலமாக இறைவன் நமக்கு வழங்கி இருக்கின்றான் என்றால் அது மிக இல்லை. அப்படி ஒரு நோய் தீர்க்கும் அற்புதமான திருத்தலம்தான் இந்த தீர்த்தமலை. இங்குள்ள பற்பல தீர்த்தங்களில் நீராடுவதன் மூலம் மனிதர்களுக்கு ஏற்படும் பல வகையான நோய்கள் நீங்குகின்றன என்பது வியப்பிற்குரிய செய்தியாக உள்ளது. அது மட்டுமல்லாது இங்கு தலைமை சித்தர் என்று உலகின் முதல் தலை அறுவை சிகிச்சை செய்த சிறந்த மருத்துவரான அகத்தியருக்கு ஒருமுறை தீராத வயிற்றுவலி ஏற்பட்டது. அப்போது அகத்தியரின் வயிற்று வலியை போக்கிய தலம் என்ற பெருமையையும் இந்த தீர்த்தமலை திருத்தலம் பெற்றுள்ளது. இந்த தீர்த்தமலையிலுள்ள ஈசனான தீர்த்தகிரீஸ்வரரை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீருகிறது. மேலும் குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பெரும்பாலும் பிரார்த்தனை செய்கின்றனர். கடன் தொல்லை தீரவும் இத்தலத்தில் வேண்டுகின்றனர். இங்கு வழிபட்டால் பக்தர்களின் எல்லா குறைகளும் நிவர்த்தியாகும். இங்குள்ள பெரிய புற்றில் கயிறு கட்டி வழிபடுகின்றனர். இந்த நாகப்புற்றை வணங்கினால் நாகதோஷம் நிவர்த்தியாகிறது. மலை மீது ஏறி வந்து வழிபடும் போது மூலிகை காற்றை சுவாசிப்பதால் பக்தர்களின் நோய் நொடிகள் நீங்குகின்றன. இது மட்டுமன்றி இக்கோவிலுக்கென்றே விசேஷமாக செய்யப்படுபவை முடியெடுத்தல், காது குத்தல் ஆகியவற்றை பக்தர்கள் நேர்த்திக்கடன்களாக இத்தலத்தில் செலுத்துகின்றனர். இது தவிர இங்குள்ள சுவாமிக்கு தேன், நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர், அரிசி மாவு, பல வகைகள் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்கிறார்கள். இந்த அபிஷேகங்கள் எல்லாம் நிறைவடைந்த பின்பு அங்குள்ள மூலவருக்கு தூய வஸ்திரத்தால் ஆடை அணிவிக்கிறார்கள். அம்பாளுக்கு புடவையும் சாத்துகின்றனர். இவை முடிந்த பின்பு அங்குள்ள பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்விக்கின்றனர். பல புண்ணியங்கள் பெற்ற இந்த திருக்கோவிலுக்கு பக்தர்கள் மட்டுமன்றி இது ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகவும் இப்பொழுது காண்பிக்கப்படுகின்றன. மலைக்கு மேற்கே வாயு தீர்த்தமும் வருண தீர்த்தமும் உள்ளது. கிழக்கில் இந்திர தீர்த்தம் இருக்கின்றது. வடக்கே அனுமன் தீர்த்தமும் தெற்கே யம தீர்த்தமும் உள்ளது. மலையின் உச்சியில் வசிஷ்ட தீர்த்தம் காணப்படுகின்றது. இப்படிப்பட்ட தீர்த்தங்களால் சூழப்பட்ட அற்புத மலையாக இந்த தீர்த்தமலை விளங்குகின்றது. இங்குள்ள தீர்த்தமலையில தான் 1200 அடி உயரத்தில் உச்சியில அமைந்திருக்கு இந்த தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயம். இங்குள்ள கோவில் வளாகத்தில் குன்றிலிருந்து 50 அடி உயரத்தில் கால் அங்குல அளவிற்கு ஒரு குழாயின் வழியாக நீர் ஊற்றிக்கொண்டே இருக்கிறது. கோடை காலத்திலும் மழைக்காலங்களிலும் ஆண்டு முழுவதும் குழாயின் வழியாக ஊற்றும் நீரின் அளவு மாறுவதில்லை. இப்புனித நீரை மக்கள் தீர்த்தமாக தெளித்துக் கொள்கின்றனர். இந்த தீர்த்தமலை வெறும் தீர்த்தங்களால் சூழப்பெற்று பிரசித்தி பெற்றது மட்டுமல்லாமல் இம்மலையினுடைய அடிவாரத்தில் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்கள் சிறு வண்டுகள் போன்ற உயிரினங்களின் வடிவில் வாழ்ந்ததாக இங்குள்ள மக்கள் நம்புகின்றனர். இந்த தீர்த்தமலை இயற்கையோடு இயைந்திருந்தாலும் பல இயற்கை சீற்றங்களும் இங்கு நிகழ்ந்திருக்கின்றது. சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு 100 சதுர மீட்டர் பரப்பளவில் 3 இடங்களில் மலைப்பகுதியில் மண் புரட்டி போட்டது போல் இயற்கை மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது.
நோய் தீர்க்கும் மூலிகை நிறைந்த இந்த தீர்த்தமலை கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டம் வழியாக செல்லும் தென்பெண்ணையாற்றின் அருகில் அமைந்துள்ளது.